அவ குடும்பத்தையே கெடுத்தவன் அவதானே. அவளை பார்த்து லவ் பாட்டை கேக்குது. எங்க எங்க பாட்டு கேக்குது? கேக்கும் கேக்கும் லவ் பாட்டை கேக்குது. எங்க அவன்? குடும்பத்துக்கு கெடுத்தது இல்லாம என்ன பண்ணுகிற?
ஏய், இரு இரு.
நல்லா குரங்கு மாதிரி உட்காந்து பத்தியா?
கூத்து பாக்குறதுக்கு வரவங்க கூட அடிப்பீங்க.
ஏம்மா கூத்து பாக்குறவங்க பாரு, எங்க ஆயா என்ன சொல்றாங்க?
எந்த ஊர் ஜாதி இது?
வாயா விட்டு ஜதை.
ஆமா, இந்த கதாநாயகி ஆட்சி ஒண்ணு மொத்தம் இதான் அது.
யாரப்போ?
நீ அது குட்டியா என்ன ஊரு?
நானா செங்கல்பட்டு.
நாங்க தாம்பூலம் வைக்கலாம்னு வந்துக்கிறோம். தாம்பூலம் தாம்பூலம்.
நீ தாம்பரத்துல வைப்ப, தாம்பரத்துல வைப்ப. ஏந்திரி ஏந்திரி.
ஏன் சூத்துக்கு நான் வாங்க பார்த்தேன்.
அடங்கு.
வாங்க டபுளா போடு.
ஏய், என்ன பண்ணுகிற
ஏய், என்ன ஆடி கிடக்குறா?
நீ அடிக்கிற வேலை செய்ய.
டேய், ஏறி மேல மேல மேல
பாவி?
தெரியுமா? ஐயா, ஆமா ஐயா,
ஆ, நாலு பேர் சேர்த்து கொடுங்க. நாலுல இருந்து கூத்து போக நான் வீட்டுல உட்காந்து கூத்து டேமேஜ் ஆகி போச்சு.
நைட் எல்லாம் அடிச்சு அடிக்க அவங்கள எவ்வளவு அடிச்சிருக்கப்பா.
ஹரி, நீ அடிக்க போறியா?
ஆமாண்டியா?
நல்லா ஆம்பளை மாதிரி அடி.
ஆம்பளை மாதிரியா?
அடியா.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
நாம தேடலுக்கு சப்போர்ட் பண்ண நீங்களா?
ஆம்பளை தானே அடிச்சு காமி.
ஆ
பாரு பாட்டு.
ஹரி, ஆம்பளை மாதிரி அடி.
ஏ ஆம்பளை தாண்டி நானு பேண்ட் சொக்காலாம் போட்டு
பேண்ட் சொக்க போட்டவங்களும் ஆம்பளை ஏத்துக்கிறது இல்லை.
வேற யார் தாம்பல? ஏய், நீ ஏடா கத்துறா? நீ ஆம்பளை இல்லையாப்பா?
ஆடாங்க.
ஹரி, ஆம்பளை மாதிரி அடிறா டேய்.
எப்படியா டென்ஷன் ஆகி போடுன்னு எனக்கு. என்ன ஏன் வலிக்காத மாதிரி காட்டுறா?
நீ அடிக்கிறதுக்கு வாட்டமா காமிக்கிற அடி.
ஏய், மேல நில்றியே.
எனக்கு தெரியும். வாட்டுமா வாட்டு
அக்கா போய் முட்டை விட்டு எடுத்து வச்சுக்கோ போ.
போய் முட்டியா எப்படியா நான் அடிச்சுக்கிறீங்க?
அடி வாங்க தெரியல, போய் முட்டை அடிக்கிறா.
நீ அடி, நான் ஏன் வேலையை பாத்துக்கிறேன்?
ஐயோ,
ஏய், இரு இரு ஹரி, நல்லா டப்பு டப்புன்னு கேட்கணும் சவுண்டு, அந்த மாதிரி அடி.
தப்பு தப்பு கேட்கணுமா? ஏய், நான் ஜாத்தி அடிக்கிறீங்க, அப்புறம் எப்படி தப்பு தப்புன்னு சவுண்டு கேட்டா
அடி அடி. ஏய், நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நாலு பெண்ணு இந்த சிறுதரும்பூர்ல வேற எதனா கம்பெனி வந்து ஆச்சுன்னா கூட சொல்லணும் அவங்க.
என்னண்ணா?
இந்த ஜீவா கம்பெனில பப்புனு அஸ்கார் அடிச்சாம்பா, அந்த வில்லி அஸ்கார் சூத்து கிச்சாம்பான்னு பேரு. அந்த மாதிரி அடி.
அடிங்க.
நல்லா வேகமா ரண சப்புக்கு சப்புக்குன்னு வச்சுக்கிறான்.
யார் யாரோ சூத்து மேல அடிக்கிறாங்க, நான் ஒரு நாலு அடி.
ஒரு பொம்பளை வேஸ்கார கூட்டு வாடான்னா கம்பெனி ஓனரு என்னடி இது பொம்பளை வேசம்?
யாரு சொன்னது பொம்பளை வேஷம்னு?
அவன் குரலுக்கு தாண்டி அந்த 2 லட்சம்.
எது குரலுக்காரன் லட்சம்?
எப்படியா இப்ப எப்படி இருக்கிறான்?
என்ன இது பாட்டு பாடினா எப்படி பாடுவா? கொஞ்சம் நினைச்சு பாறான்.
எப்படி பாருங்க
உன்னை தானே இப்படி பாடணும்.
ஏன்டிய
ஏய் ஏய் ஏய், இவங்க தான் பியூர் லேடிஸே.
பாட்டு அந்த குழந்தை பாடல பாட்டு இது
இப்போதான் ஆபீஸ் ஸ்டேஜ்ல இருக்கிறான்.
ஆம்பளை சொல்றது
முறைதானா?
நல்ல பாட்டா பாடுறா குட்டி.
டேய் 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 டேய்,
உன் வாய்ஸ்ல நான் கேட்டு போறேன், அதுக்கப்புறம் அடி அம்மா பாட்டு பாட்டு
சத்தியமா எனக்கு பாட்டு பாட தெரியாது.
ஏம்மா ஏம்மா
பாடு பாட தெரியாத என் தூமை என்ன கூத்து பாரு.
ஏம்மா ஏம்மா, இந்த அடிக்கிறது அடிக்கலாம், அவன் பல்ல மூடி அடிக்க சொல்லு.
பாரு, ஒரே ஒரு நாலு அடி நான்
சரி அடி. என்னவோ ஆசைப்படுறீங்க, அடிச்சுட்டு போங்க.
பல்லு பல்லு கூட சொல்லு.
ஏன்னா டென்டர் விட்டுக்கிற யாரும் ஒன்னா சூத்து மேல அடிக்கலான்னு அடிச்சுட்டு போங்க.
இப்பெல்லாம் வருது.
நீ வேலைக்கு ஆகாது போ.
இரு, நீ லைன் கத்துக்கிட்டியா?
எத்தனையோ பேர் அடிச்சுட்டு போட்டாங்க, இப்ப நீ வந்துக்கிறியா? போ.
இன்னும் ஆசை ஆசை தெரியுது.
ஆசை தெரியல. ஏடா ஆசை தெரியலன்னு வாங்களா, ஆசை தெரியலன்னு வாங்களா?
ஆசை ஆசை தெரியும்.
ஏம்மா வாயில வச்சிருக்கிறான் பாத்தே.
ஆசை தெரியலன்னு ஆசை தெரியலன்னு
ஏய், அவன் ஓட்ட ஓட்டத்தை பாத்தியா இல்லையா?
அபி எனக்கு கூட பிரிவு இருக்குது, ஞாபகம் இருக்குதா?
நான் யாருன்னு தெரிதா?
தெரியுதான்.
அவளை பார்த்து என்ன என்ன கொஞ்சிருக்கிறாங்க அடி அவளை.
கிட்டே வராது. உன்னை பார்த்தாலே போய் மகுதி எனக்கு கடை மலை.
பாரு, காலையில் டைம் கொஞ்சம் பார்த்தாடி வந்தாலும் வரும்.
அந்த பையன் என்ன வந்தாலும் வரும்.
டைம் அது மாறியாத்தாவா? கங்கம்மா திருவிழா பண்ணிக்கிறாங்கடா, கொஞ்சம் பார்த்து. போயிட்டா போயிட்டா.
அம்மா தாயே,
டேய் என்னடா மாரியாத்தால புடிச்சிருக்கிறியா, பின்னாடி அடிச்சுக்கிறியா?
அம்மா, இந்த முடி நேரம் வந்துக்கிறது யாரு அம்மா?
இந்த முடிவே வந்து தீருப்பேனுண்டா.
டேய் டேய், அத்தியா கேட்டாங்க, வந்திருக்க தெய்வம் யாரு அம்மா?
நீர் வேணுமா?
ஏய் நான் தான்டா ஊம்புலி அம்மா வந்துக்கிறேன்.
ஏய், அது வேம்பியா மாடியா?
ஏய் வந்துக்கிறேன்டா, உர்றா யாரோ ஒருத்தர். ஏய் ஆத்தாக்கு பத்திரிக்கை கொடுங்கடா.
அம்மா தாயே,
இந்தாயம்மா இந்தாயம்மா இந்தாயம்மா.
ஏய் என்னடா பொங்கையால வாசம் வந்து?
ஏம்மா இது டெண்டரிங் வேப்பலமா?
அடப்பா, இந்த பொங்கையால ஏதோ நாய் மூத்திரம் மேய்ஞ்சிட்டு.
ஏம்மா அது நாய் இல்ல, கம்பெனி வாத்தியார் தான் போய் பேசிட்டு
கம்பெனி ஓனர்
ஐயோ வாய் பெனாயில் போட்டு கழுவு. அட பாருங்க, திருவிழா பண்ணீங்களே, எனக்கு குறை வச்சுக்கிறீங்களா?
இன்னைக்கு நேற்று வந்தாருமா. தாயே அம்மா உனக்கு குறையா?
ஆமா
அம்மா ஏதோ கஷ்டப்பட்டு முடிஞ்சது தெளிவா செஞ்சிருக்கிறோமா.
ஆமா.
என்ன குறையா இருந்தாலும் சொல்லுமா, ஐக்கிய நேரம் வச்சிடறாங்க.
எலுமிச்சை பழம் வச்சுங்களா?
வச்சுக்கிறோமா.
எத்தனை வச்சுக்கலாம்?
ஏமா தெருக்கு ஒரு பழம்னு சொல்லிட்டு 21 பழம் வச்சுக்கிறோமா.
ஆ பத்தாது பத்தாதுடா.
ஒரு மாலை கூட போட்டுக்கிறோமா. என்னத்தான் ஓடாப்பா
ஒரு 5 மூட்டை எலுமிச்சை பழம் கோயில் பின்னாடி இறக்குங்க.
5 மூட்டை எலுமிச்சை பழம் எதுக்கேம்மா?
ஆமா, எதுக்கு கேட்காதடா என் தூமை.
ஏமா
ஆத்தா வெயில் டைம் ஆச்சு, மதியானம் நான் லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க.
ஆத்தாளுக்கு லெமன் ஜூஸ்.
ஆமாண்டா ஆமாண்டா.
தாயே வேற ஏதாவது வேணுமாம்மா?
கோழி எத்தனை காவு குத்திங்க?
இவன் கோழி காவு கொடுத்துக்கிறோமே.
இங்க அடங்கடா சீக்கிரமா.
அது குஞ்சா அது குஞ்சா. இம்மா கோழி காவு கொடுத்துருக்குறோமா.
எத்தனை?
ஒண்ணுக்கு 4 கோழி காவு கொடுத்துக்கிறோம்.
பத்தாது.
இம்மா 5 நினைக்கிறோமா? 5 தானப்பா.
ஆ பத்தாது.
அப்பா
500 எத்தனை வந்து கோயில் பின்னாடி இறக்குங்க.
500 கோழி பேர் இறக்கணுமா?
ஆமா ஆமாண்டா.
ஏமா ஏமா ஏமா
எதுக்குன்னு கேட்காதடா. ஆத்தா சாயங்காலம் ஆனா சிக்கன் பக்கோடா கடை போடுவேன்.
ஆத்தாளுக்கு சிக்கன் போகடா கடை.
ஏண்டா என்ன உள்ள வச்சு கூட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தாண்டா வெளியே வந்து திருவிழா பண்றீங்க.
ஏமா ஏதோ திருவிழா செய்யணுன்றதுக்காக செய்யறோமா.
அத ஒரு வருஷமா நான் கோயில் உள்ள எவ்வளவு நேரம் நான் வெட்டு வெட்டு உக்காந்து கிடப்பேன்.
அம்மா பூஜை நடக்குதுமா உனக்கு?
அதனால எனக்கு சட்டி கணேசன் சொல்லி வைங்கடா.
சன் டிவி கனெக்ஷன்.
நான் வாணி ராணி சீரியல் பாப்பேன்ல.
ஏம்பா உனக்கு கனெக்ஷன் தானே சொல்லுவனா?
ஆமா,
கம்பெனி இந்த ஓன இந்த ஊர் தலை
இந்த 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 என்ன இந்த
அம்மா ஊர் நாட்டாம சொல்லிக்கிறோமா. சொருவுக்கு வராங்க போய் வந்தா சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லடா, வெளியே வந்து திருவிழா பண்றீங்களே, வயலுக்கிற முள்ளுக்குள்ள வெட்டக்கூடாதடா.
ஆமா ஏமா
ஆத்தா முள்ள பெரடி நோக்குடா.
ஏமா ஏரி வேலை உத்தரவு கொடுத்துக்கிறோமா. புல்லு கட்டினா ஊருக்கு அதை பேசினுக்கிறாங்க. அடுத்த வருஷம் வெட்டிடலாமா?
அட பாவி, சொல்லுங்கடா, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா ஆத்தா கிட்ட
தாயே தாயே அதுக்கு தாம்மா வந்திருக்கிறம்மா.
சொல்லு.
எனக்கு பெருத்த குறையம்மா, உடம்பு சரியில்லைம்மா.
குறையா? உடம்பு சரியில்லையா?
ஆமாம்மா.
டேய் குட்டி பயந்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ பயந்துட்டுனா அம்மா நீ என்ன பார்த்துமா பயந்துட்டு இருப்ப?
ஆமா ஆத்தா நான் மந்திரம் போடுறேன், உனக்கு சரியா போயிடுச்சு வா.
ஆமா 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 ஆமா.
நான் உனக்கு
வயிறு வலி வயிறு வலி.
உனக்கு வயிறு வலி நான் ஏமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலி நான் ஏமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலி நான் ஏமா இருக்குன்னா, உனக்கு வயிறு வலி நான் ஏமா இருக்குன்னா,
பாப்பா 4 பேர் மந்திரம் போட்டு ஆத்தா. வயிறு வலி வந்தா மயிறு கண்ணாதான்.
யார் ஆத்தா சொல்ற நீ பயந்துட்டு இருக்கிறேன்.
தாயே பயந்துட்டுனா அதனால தான் வயிறு வலி வச்சம்மா.
ஆமா, ஆத்துக்கு போனியா?
ஆத்துக்கா ஆத்துக்கா.
ஆமா, போனியா இல்லையா?
ஐயோ வரவே இல்லாம ஆறு போனோமே.
போனியா? ஆத்து மணல்ல மூத்திரம் மேய்ச்சா?
மூத்திரம் மணல்யா?
மணல்ல பேஞ்சா இல்லையா?
ஐயோ வந்துச்சு பேஞ்சா.
நொற நொறையா வந்திருக்குமே, அங்கதான் பயந்துட்டு இருக்கிறேன்.
ஆத்து மணல மூத்திரம் மேய்ச்சி நோர்வானே வராம கொஞ்சம் வராதியா?
அது மட்டும் இல்ல, அங்க பனை மரம் இருந்ததா?
சரிம்மா பனை மரம்
காஞ்சி போன ஓலை கீ விழுந்திருக்குமே, ஓலை மேல மூத்திரம் மேய்ஞ்சா சசல்னு சவுண்ட் வந்திருக்கும்
வந்துச்சா?
உண்மை சொல்ற டேய்.
பாரு, அங்கதான் பயந்துட்டு இருக்கிறேன்.
வந்துச்சம்மா. தல தலான மூத்திரம் மேஞ்சா வராம நான் தான் வருமோ தாயே? ஏம்மா இவன் எல்லாம் உண்மையை சொல்லிட்டோமா. இதே மாதிரி பெரிய ஒரு உண்மையை ஒண்ணு சொல்லிட்டுன்னு வச்சுக்க.
சொல்லு சொல்லுப்பா.
ஏம்மா எங்க வீட்டுல ஒரு
ஆத்தாக்கு 1008 கமிட்மெண்ட் இருக்குது, சொல்றா சீக்கிரமா.
1000 தாயே தாயே, எங்க வீட்டு ஒரு 10 சவரன் நகை வாங்கி வச்சிருந்தோமா.
10 சவரன்.
ஆமா, யாரும் திருன்னு போட்டாங்க மாத்து.
ஆத்தா நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்.
அதுக்கு தாமா வேண்டி நிக்கிறேன்.
ஆத்தாக்கு என்ன செய்வேன்?
நான் கேட்டாலும் செய்யறேன்.
10 சவரன் நகை தானே?
ஆமாமா.
ஆத்தா கால உயிடா.
ஐயோ தாயே, தெய்வமே தெய்வமே.
10 சவரன் நகை. ஆத்தாக்கு 9.75 சவரன் நகை உண்டியில போட்டு.
அது கிடைச்சான்னா கிடைக்கல. ஏமா எப்படியோ ஒண்ணு திரு நாலு தெரிஞ்சா போதுமா எனக்கு.
உங்க அப்பா ஆஹா திருடி இருக்க மாட்டார்.
இல்லம்மா.
உங்க அக்கா?
அக்கா அது இல்லம்மா.
உங்க அம்மா?
அம்மா தம்மா நகைய.
இல்ல தாத்தா பாட்டி ஆஹா யாருமே திருடி இருக்க மாட்டாங்கடா.
தாத்தா. அப்ப யார் தான் திருந்தா?
ஆத்தா ஆத்தா கண்டுபிடிச்சேன்.
யார் யாரு சொல்லு சொல்லுமா, யார் யாரு யாரு?
திருடன் தான் தூக்கின்னு போட்டுக்கிறான். அடுத்த வருஷம் இதே மாதிரி சிசிடிவி ஒண்ணு வாங்கிட்டு வந்து மாட்டு.
மாட்டு.
ஆத்தா கண்டுபிடிச்சு சொல்றேன்.
அம்மா ஏம்மா தாயே, சிசிடிவி லைன் வாங்கினா.
டேய் நானு மலையாற போற டியூக் பைக் எடுத்துன்னு வாங்கடா.
ஏம்மா டூக் பைக் ஓல்டு மாடல் ஆகி போச்சு. இப்போ 2 ட்ரெண்டிங் பைக் வந்துக்குது, பாக்குறியா?
இதாக்குதுடா.
ஆத்தா மலையாரியாடா?
ஆமா நான் எங்க?
ஏய் சிறுகரும்புல கூத்தானுக்கிறடி தேடியா தேவடியா வேசானுக்கிற.
ஆத்தா வந்து ஓ my God, நான் மேல போயிடுறேன்.
காட்டு மரம் இருக்கு.
அவன் அங்கதான் அடிக்க மாட்டான். என்னடா என்னடா தெரியுங்கிற?
ஏய் என்ன தெரிஞ்சுக்கிற?
எப்பா உள்ள தேங்காய் வச்சுமா காணும்பா.
தேங்காய் கற்பூரம் இது காணாத போத்தே விட வேற.
இவ்வளவு நேரம் அமக்கலம் பண்ணிட்டு தாங்க தெரியும்.
டேய்
ஏய் ஏய்
ஏன்டா நாட்டாமக்காரர்கிட்ட சொன்னா அவங்க எடுத்துன்னு வந்து தர போறாங்க. இது முக்கியமான விஷயம். இப்ப தேங்காய் காணாம போனது இல்ல, உங்ககிட்ட இது அவசியம் இல்ல.
இல்லம்மா உள்ள ஃபுல்லா தேட்ட எங்க போச்சு? அம்மா நீ பாத்தமா?
டேய் நான் ஏன்டா பாக்குறேன்?
நான் நீ பார்த்தா?
டேய் நான் ஏன்டா எனக்கு நடக்குது தேங்காய் அந்த வேலை?
ஏம்மா நீ
நான் பார்க்கல. நான் ஏன் தேங்காய் பார்க்கல?
ஏம்மா நீ பார்த்த?
நான் பார்க்கல.
நீ பார்த்த?
பார்த்தேன் பார்த்தேன்.
ஏம்மா தேங்காய் சத்தியமா நீ பார்க்கல?
நான் ஏன்டா பார்க்கல?
சத்தியமா சத்தியமா நீ பார்க்கல?
உன் மேல சத்தியமா நான் தேங்காய் பார்க்கல. ஏய் அப்படிதான் சவுண்ட் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் அது.
இது 1.5 லட்சம் ரூபாய் என்ன காட்டு.
என்னடா தேங்காய், இந்த தேங்காய்க்கு கூடமா இந்த கம்பள நான் வக்கல. ஆடா பாய்ங்கோ,
பாவியே
அடிச்சு
சட்னி போய் அரைக்கலாம் எடுத்து வச்சேன்.
எப்படியா மாமலா தேங்காய் வச்சிருந்தா வந்துருக்கீங்க.
என்ன பண்றது, இல்லாத குறைக்காதான்.
ஆண்டி குருமா ரேட்டு.
தேங்காய் நீ அடிக்கும் போதே நான் வாங்கல வாங்கல.
உன்னை தானே தஞ்சம் என்று
தஞ்சமென்று நம்பி வந்த மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு பழனி கொடுத்தேன் ஒரு மாலை.
உன்னை நானே.
இல்ல, நீ வந்து சுதி பிசுறுது பாரு. தாளம் அங்க அவங்க அடிக்க சொல்ல தாளம் வந்து ஒழுங்கா உன்னை நான் தானே கூட்டிட்டு வந்த நாடகத்துக்கு. இரு இரு இருடா, நான்
இரு இரு இரு,
வாத்தியார் கஷ்டப்படிக்கலாம்.
சொல்றேன். நீ வந்து அது வந்து எப்படின்னா தாளம் என்ன நான் எப்படி என்ன சொல்லுற மாதிரி காரு சரி பெட்டிக்காரு நம்ம தாய் தப்பனா இருக்காங்க.
ஆமா
தாளம் வந்து சுதி தவறாம போடணும்.
சரி.
அவங்க அடிக்க சொல்ல சப்படி சப்படி சப்படி.
சப்படி சப்படி
ஏய்
சொல்லி கொடுங்க. அந்த வேலையை நான் செய்யறேன், அந்த வேலையை நீ செய்யற.
தாளம் சொல்லி கொடுக்குது குழந்தை. டேய், அவன் சொன்ன மாதிரி போடணும், அவன் சொன்ன மாதிரியே போடணும்.
போ முன்னாலே செய்யணும்.
Oh my God!
ஏய் எங்கடி ஓம்?
Oh no! கை கை மேல அடிச்சு இப்படி போறேன் நானு. கையா?
இருமா இருமா,
குத்துங்க ஏஜமா, குத்துங்க.
No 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 my God!
ஏய் கை வெட்டுருவேன். இதுக்கப்புறம் நீ உலகத்துல உயிரோட இருக்க கூடாது.
என்ன குத்திட்டு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க.
யாரு கஷ்டப்படுத்தி அம்மா? பாரு, யாருமே கஷ்டப்பட மாட்டாங்களா
எல்லாம் குத்து பண்ணுங்கிறாங்க போறாங்க.
பாரு.
ஏமா குத்துமா
பொம்பளைக்கெல்லாம் கூத்து பண்ணி சேர்ந்து கொடுப்பாங்க.
ஏன்?
ஆம்பளைங்க அமைதியா உட்காந்துக்கிற ஒருத்தி வாய் கூட இப்ப வரைக்கும் சும்மா இல்ல மாறும்.
ஆமா, பொம்பளைங்க வீட்டுக்கு அமிச்சிரு.
இந்த பார்
உண்மையாலுமே இப்பதான் தெரியுது ஏன் ஆம்பளைங்களா இவ்வளவு பாவப்பட்ட ஜென்மமாக்குறாங்கன்னு இந்த ஊர்ல. நீ குத்துறியே.
சாவடி
Oh my God!
எப்படியா குத்தத்துக்கு முன்னாடி நடிக்கிறது பாரு.
குத்தாத்துக்கு முன்னாடி ஓ my God. ஏய் வாழவே கூடாது.
பின்னாடி போய் சேர்க்கறா.
தூக்கு அப்படியே தூக்கு.
வந்துக்கிறேன் வந்துக்கிறேன்.
என்னடா தூக்குறீங்க? சே, நாளை பின்ன உபயோகப்படுற இடம் தான் அது.
இறங்கி சாப்பாடு எது?
கொஞ்சம் மாட்டிக்கிச்சுடா,
ஏய் சி.
நானே குத்திக்கிறேன்.